பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். வாழ்வாதாரத்தை இழந்து வாழும் இருளர் இன மக்கள் அடிப்படை வசதியில்லாமல் தவிக்கும் அவலம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்குட்பட்ட ஆரணி ஆற்றங்கரையோரப் பகுதியில் இருக்கும் இருளர் இன மக்கள். இவர்கள் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அப்பகுதியில் வசித்து வருகின்றனர் என கூறப்படும் நிலையில், வீட்டுமனை வேண்டுமென கோரி பலமுறை கோரிக்கை விடுத்தும் துறை சார்ந்த அதிகாரிகளின் மெத்தன போக்கால் இன்று வரை பாம்பு, பூரான் மற்றும் விஷப்பூச்சிகளுடன் வாழ்ந்து வரும் அவலமும் தொடர்கிறது. சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். தேர்தல் நேரத்தில் மட்டும் வாக்கு சேகரிக்க பல நலத்திட்டங்களை கூறி வாக்கு சேகரித்து செல்கின்றனர். ஆனால் இதுவரை ஒரே ஒரு அரசியல் சார்ந்தவர்கள் தேவையை கூட பூர்த்தி செய்யாதது வேதனை அளிக்கிறது என கண்ணீருடன் தெரிவித்தனர். வேலைக்கு சென்றால் மட்டுமே ஒரு பிடி சோறு என்று கூறும் இருளர் இன மக்கள், புயல் தாக்கத்தால் பலத்த மழை கொட்டி தீர்த்த நிலையில் அவர்கள் வாழும் பகுதிகளில் சேறும் சகதியும் மற்றும் பாம்பு, பூரான் போன்ற விஷப்பூச்சிகள் குழந்தைகளை கடிப்பதால் ஆபத்தான சூழல் உருவானது. மேலும் இவர்கள் வேலைக்குச் செல்ல முடியாத அவலத்தினால் உணவின்றி தவித்து வருகின்றனர். துறை சார்ந்த அதிகாரிகள் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட இருளர் இன மக்களுக்கு நிவாரணப் பொருட்களும் உணவும் உடனடியாக வழங்க வேண்டும் என்று அப்பகுதியில் வசிக்கும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
பிஎம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் டி ஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஎம் செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
காப்பாற்றணும், வேறு வழி இல்லை. தண்ணி வீடெல்லாம் தண்ணி, காற்று ஒட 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 ஒடன்னு சோறு ஆக்க முடியல.
ஆ.
கரண்ட்டு வேறு இல்லை.
வார்டு நம்பர் கிட்ட ஆ.
அவன் வரவே மாட்டான். ஆ, அப்புறம் என்னத்த வார்டு நம்பர் கிட்ட சொல்லி வந்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டார் அவரு.
ஆ. யாரா அதிகாரி யாராச்சும் வந்து பார்த்தாங்களா இந்த புயலுக்கு?
அதிகாரிங்கெல்லாம் என்ன பயிருட்டில் கிருட்டில் வந்து பார்த்துட்டு போட்டாங்களோ என்னவோ தெரில சாமி.
ஆ.
ஆனால் பகலில் வந்து நேற்றும் வரல, இன்றைக்கும் வரல, முஞ்சேத்தும் வரல. மூணு நாள் ஆளுங்களே இல்லை,
புயல் ஆரம்பிச்சதுலேருந்து யாருமே வரலைங்களா அதிகாரி?
யாருமே இல்லை. இதோ அப்படி எட்டி பாரு, அந்த வீட்டில் ஒரு தண்ணி.
உங்களுக்கு தேவையானது என்னம்மா இப்போது?
சரி, அந்த சாப்பாட்டுக்கு தான்.
ம். எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க இங்கே?
நான் நான் வந்து பாலாஜி நகரில் இருபது வருஷம் இருந்தேன்.
ஆ.
இங்கே முப்பது வருஷம் ஆச்சு.